Railway Group D எக்ஸாமுக்கு போக பண்ணிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான video class plus test batch பற்றின ஒரு அப்டேட் தான் இது. நம்ம அதிகமான எஸ்எஸ்சி ரயில்வேல வந்து உங்களுக்கு குரூப் டிக்கான டெஸ்ட் சீரியஸும் வீடியோ கிளாஸ் பேட்சும் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பேட்ச்க்கான ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் சீரியஸ் மட்டும் தனியாக வேணுன்றவங்க ஃபோர் ஹண்ட்ரடும், குரூப் டிக்கான வீடியோ கிளாஸஸ் வேணுங்கிறவங்க ஒன் ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற ப்ரைஸும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆர்ஆர்பி டென் அப்படிங்கிற கூப்பனை நீங்கள் இப்போ அப்ளை பண்ணீங்க அப்படின்னா டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதை நீங்கள் வந்து நம்ம அதியமான் அகாடமியோட ஆப்பில் போயிட்டு ரயில்வேக்கான ஆர்ஆர்பி அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் தனித்தனியாக கூப்பன் அப்ளை பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அட்மிஷனுக்கு இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு ஃபீஸ் பே பண்ணாலும் உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இதில் டாபிக் வைஸ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு, அது மட்டும் இல்லாமல் கிளாஸஸ் ரெண்டுமே வந்து வரும். கிளாஸ் மட்டும் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு கிளாஸ் பற்றின அப்டேட்டும், டெஸ்ட் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு டெஸ்ட்க்கான அப்டேட்டும் அதில் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. ஸோ என்னென்ன டெஸ்ட்லாம் இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து ஒரு ஓவர்வியூ காட்டிடுறேன். இதுதான் ஆர்ஆர்பி குரூப் டிக்கான mock test two thousand twenty five. Okay, exam வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் notification தான். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் டெஸ்ட் அப்படின்னா full model test, chapter wise test, okay, இந்த மாதிரி வந்து டிசிஎஸோட மற்ற எக்ஸாம்ஸ் செக்ஷன் வைஸ் எல்லா டாபிக் வைஸும் டெஸ்ட்டும் வந்து ஒரு எட்நூறுக்கு மேலே டெஸ்ட் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? என்சிஆர்டி சயின்ஸ் வந்து கேட்குறவங்களுக்கு என்சிஆர்டி சயின்ஸும் வந்து கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், கிளாஸ் நைன் அப்படிங்கிறதா. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா சார் தமிழ் இல்லையே கண்டென்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து fun fundamental unit of life அப்படின்னு இருக்காங்க. இங்கே லாங்குவேஜ் போயிட்டு நீங்கள் லாங்குவேஜ் சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து தமிழில் வேணுமா இல்லை வந்து இங்கிலீஷில் வேணுமா அப்படிங்கிறத சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய லாங்குவேஜை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதுக்கான கொஸ்டின்ஸும் இங்கே இருக்கும். ப்ளஸ் அடிஷனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ப்ளனேஷனும் நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகே, ஸோ நிறையா வந்து டெஸ்ட் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ஒரு ப்ராக்டிஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோர்ஸை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்லேருந்தும் டெஸ்ட் வந்து நம்ம இங்கே ஆட் பண்ணியிருக்கோமா. அது மட்டும் இல்லாமல் கிளாஸ் டென்னு, கிளாஸ் டென்னில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆசிட் பேஸ் சால்ட், உங்களுக்கு என்ன டாபிக் சயின்ஸ், ஏன்னா சயின்ஸ் தான் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஸோ அதுவும் ஆப்டிடியூட் ரீசனிங் வந்து நிறையா படிப்பீங்க. ஸோ அதுக்கான கண்டென்ட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் இருக்குது. உங்களுக்கு அதுக்கான என்சிஆர்டி புக் கண்டென்ட் கொஷின்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்குள்ளே இருக்கும். சரிங்களா? அதுவும் தமிழ்லையும் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ அதையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரிஹண்ட் சாரி லூசன்ட் புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா படிப்பீங்க. ஸோ லூசன்ட் புக்குக்கான சயின்ஸ் கொஷின்ஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இருக்கா N C E R T and Lucent physics, chemistry, okay. So இந்த மாதிரி வந்து நிறைய டெஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதுக்குள்ளே இருக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே, நீங்கள் வந்து தனியாக section wise test, previous year question பேப்பரை அதை வந்து சாப்டர் வைஸ் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரே அப்படியே வந்து ஷிஃப்ட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா two thousand eighteen question paper இருக்கா, two thousand twenty two question paper இருக்கா, ஓகே, லேட்டஸ்டான கொஷின் பேப்பர் டுவெண்ட்டி டூவில் வந்து நடந்த கொஷின் பேப்பர். சரிங்களா? எந்த ஷிஃப்ட் என்ன டைமிங் அப்படின்னு இருக்கும். அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா டெஸ்ட்டாக வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த டெஸ்ட் கொஷின் பேப்பரையும் நீங்கள் வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ்லையும் அவைலபிளாக இருக்கும். ஓகே, அட்டன் பண்ணிட்டீங்கன்னா வித் எக்ஸ்ப்ளனேஷனோட இங்கே வந்து கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா கொஷின்ஸும் வித் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெஸ்ட்டான ஒரு கண்டென்ட்டாக இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த கோர்ஸ் இது மட்டும் இல்லாமல் நம்மளோடது பார்த்திங்க அப்படின்னா வீடியோ டெஸ்ட் பேட்ச்க்கான ஒரு கோர்ஸ் இது. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பேட்ச் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ அதையும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஆப்பில் போயிட்டு ஒன் ட்ரிபிள் நைன் அப்படிங்கிற ப்ரைஸ் இருக்கா, ஸோ இதில் வந்து கூப்பன் கோட் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Okay right. So ஏதாவது உங்களுக்கு வந்து கைடன்ஸ் வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பர் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாமே உங்களுக்கு வந்து ரெக்கார்டட் கிளாஸஸ் ஆகும். ஓகே, எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், எத்தனை முறை வேணாலும் பார்த்துக்கலாம். அதேமாதிரி டெஸ்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஓகே, ப்ராக்டிஸ்க்கு வந்து உங்களுக்கு எல்லா கண்டென்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்கும், வித் எக்ஸ்ப்ளனேஷனோட இருக்கும். ஓகே, வந்து இதுலேயும் வீடியோஸாகவும் நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கும். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்ன கண்டென்ட் கொடுக்குறாங்களோ அதை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது தேவை அப்படின்னா அவங்களுக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். Thank you.